வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் சனிக்கிழமை. இந்த மாதிரி சனிக்கிழமை வாரா வாரம் வருது இல்லையா, அந்த நாள்ல நம்ம ஒரு சமையல் செய்யணுங்க. சமையல்ல இந்த ஒரு பொருளை சேர்த்தோ இல்லை நான் சொல்லக்கூடிய இந்த சமையலை அன்றைய தினம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சனி பகவானோட ஆசையும் அருளும் கிடைக்குங்க. இந்த மாதிரி சனி பகவானோட அருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா சகல தோஷங்களும் நீங்கும். இப்படி சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை நீங்க சமையல்ல சேர்க்கறது அப்படின்றத செய்திடுங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு நிற ஆடையை நீங்க அணியவே கூடாதுங்க. இந்த இரண்டு நிற ஆடையை நம்ம அணிந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி கஷ்டங்களை தரக்கூடிய அந்த இரண்டு நிற ஆடை என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே எந்த நிறத்துல சனிக்கிழமையில நம்ம ஆடைகள் அணிந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும், அதாவது நம்மளோட துன்பங்கள் எல்லாம் நீங்கி சகல தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்க தொடங்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சனிக்கிழமைகள்ல நம்ம அணியக்கூடிய நிறத்திலான ஆடைகளால பிரச்சனைகள் அதிகரிக்கப்படுங்க. அதனாலேயே சனிக்கிழமை அன்று நம்ம எந்த நிறத்துல ஆடைகள் அணியக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவர் மீது சனி கோபமாக இருந்தார் அப்படின்னா, அதாவது சனி பகவான் கோபமாக இருந்தார் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில பல சிரமங்களை சந்திப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. சனி கோபப்படுவதற்கான காரணம் நம்ம செய்யும் சில சில தவறுகள் தாங்க. சில தவறுகள் அப்படின்றதோட ரொம்பவே தெரியாம நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான். குறிப்பா சனிக்கிழமையில நம்ம என்ன நிறத்திலான ஆடைகள் அணியணும் அப்படின்றத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி எந்த நிறத்துல ஆடைகள் அணியக்கூடாது அப்படின்றத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க முடியும். சனிக்கிழமைகள்ல நிறைய பேர் கருப்பு நிற ஆடைகளை அணிவாங்க. எதனால அப்படின்னா சனிக்கிழமை சனி பகவானுக்குரியது அப்படின்னு வேதங்களும் சாஸ்திரங்களும் சொல்லுது. சனி பகவான் நீதியின் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கருப்பு என்பது சனி பகவானோட நிறம் அப்படின்றதுனாலேயே சனிக்கிழமை அன்று கருப்பு நிறத்தை நம்ம அணிந்தோம் அப்படின்னா சனி பகவானோட அருளும் ஆசியும் நம்மளுக்கு கிடைக்குங்க. கருப்பு நிறம் என்பது பாதுகாப்பின் நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறம் பல்வேறு எதிர்மறை ஆற்றல்கள்ல இருந்து பாதுகாப்பை நமக்கு கொடுக்குதுங்க.
அதனாலதான் பலரும் சனிக்கிழமை அன்று கருப்பு நிற ஆடையை அணிந்துக்குவாங்க. பொதுவாகவே வாழ்க்கையில கெட்ட ஒழுக்கக்கேடான செயல்களை செய்பவர்கள் சனியால தண்டிக்கப்படுவாங்க. அதனால சனி கோபத்தை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க கருப்பு நிறத்துல ஆடைகளை அணிவது சனிக்கிழமை அன்று அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி சில தவறுகளை நம்ம செய்தோம் அப்படின்னா சனி பகவான் கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி தவறுகளை நம்ம செய்யாம இருப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமை அன்று கருப்பு நிற ஆடையை அணிந்தோம் அப்படின்னா சனி பகவானோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல சனி தோஷம் இருக்கிறவங்க அதுல இருந்து தப்பிக்கிறணும், அதாவது அதுல இருந்து அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில கருப்பு நிறத்துல ஆடை அணிவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு கருப்பை போலவே நீல கலரும் ரொம்பவே அவருக்கு பிடிக்கும். அதனால சனி பகவானோட அருள் பெறணும் அப்படின்னா கருப்பு அப்படி இல்லைன்னா நீல நிற ஆடைகளை சனிக்கிழமை அன்று அணிவது அப்படின்றத செய்திருங்க. இந்த இரண்டு நிற ஆடைகளை நீங்க சனிக்கிழமை அணிவது உங்களுக்கு எந்த ஒரு துறைகள்ல நீங்க இருந்தாலும் அந்த துறையில நீங்க வெற்றியை பெற முடியுங்க. அது கூடவே சனிக்கிழமை அன்று ஒரு சிறிய நீலம் அல்லது கருப்பு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு நிறத்துல ஏதாவது ஒரு நிறத்துல பணப்பை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதை நீங்க சனிக்கிழமையில யூஸ் பண்றது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. ஆனா எந்த காரணம் கொண்டும் சனிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு நிறத்துல ஆடைகளை அணியவே கூடாதுங்க. சிவப்பு நிறத்துல ஆடைகள் சனிக்கிழமையில அணியவே கூடாது. சிவப்பு நிற பொருட்களை சனிக்கிழமையில வாங்குவது அப்படின்றதையும் செய்யாதீங்க. இந்த மாதிரி சிவப்பு நிறத்துல பொருட்களை வாங்குவது, நிறங்கள் சிவப்பு நிறத்துல ஆடை அணிவது அப்படின்றது உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடுங்க அன்றைய தினம். அதனால இந்த இரண்டையும் கண்டிப்பா தவிர்த்துடுங்க. சிவப்பு நிறம் அப்படின்றது செவ்வாய் பகவானுக்கு உரியதுங்க. செவ்வாயும் சனியும் எதிரெதிர் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால செவ்வாய்க்கு உகந்த அந்த சிவப்பு நிறத்தை அன்றைய தினம் சனிக்கிழமை அன்று நீங்க ஆடையா அணிவது அப்படின்றத முற்றிலும் தவிர்த்துடுங்க. கஷ்டங்கள் நிறைய வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி தான் சனிக்கிழமை வெள்ளை நிறத்துலையும் ஆடைகள் அணியவே கூடாது. இது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கவே கொடுக்காதுங்க. எந்த காரணம் கொண்டும் சனிக்கிழமையில சிவப்பு மற்றும் வெள்ளை ஆடைகளை அணியாம இருப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது.
அதனால எந்த
காரணம் கொண்டும் சனிக்கிழமையில சிவப்பு நிறத்துல பொருட்களை வாங்கவும் கூடாது. அதே மாதிரி சிவப்பு நிற ஆடைகளை உடுத்தவும் சிவப்பு நிற ஆடைகளை உடுத்தவும் கூடாது. அதே மாதிரி வெள்ளை நிற ஆடைகளை அன்றைய தினம் உடுத்தவும் உடுத்தாதீங்க. அடுத்ததா சனி பகவானோட அருள் ஆசியை பெறறதுக்கும் சகல தோஷங்கள் நீங்கிறதுக்கும் சனிக்கிழமை அன்று நம்ம என்ன சமைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது எந்த பொருளை கொண்டு சமைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். சனிக்கிழமை அப்படின்னாலே சனி பகவான் கூறியது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தானே. அதே மாதிரி தான் சனிக்கிழமை அன்று சனி பகவானோட ஆசீர்வாதம் பெற வேண்டும் அப்படின்னாலும் நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களால எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையில வராம இருக்கணும் அப்படின்னாலும் சனிக்கிழமை மதியம் நம்ம என்ன சமைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுங்க. சனிக்கிழமை சனி பகவானோட சேர்த்து பெருமாளையும் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை தினமான நாளைய தினம் மதிய நேரத்துல நம்ம குழம்பு செய்வோம் இல்லையா, அந்த குழம்பு புளிக்குழம்பு வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதாவது நாளைய தினம் புளிக்குழம்பு வைத்து சமையல் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இதுல அவரவருக்கு விருப்பமான காய்கறிகளை சேர்த்து நம்ம இந்த புளிக்குழம்பு செய்துக்கலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய் இப்படி எந்த காய் வேணும்னாலும் சேர்த்து நம்ம புளிக்குழம்பை நாளைய தினத்துல வச்சுக்கலாம். ஆனா கட்டாயம் புளிக்குழம்பு தாங்க நம்ம வைக்கணும். ஏன் அப்படின்னா அதுல நம்ம நல்லெண்ணெய் சேர்ப்போம் இல்லையா? நல்லெண்ணெய் அப்படின்றது சனி பகவானுக்குரியது. சனி பகவானுக்கு உகந்த எள்ளையும் நம்ம சமையல்ல சேர்த்து கொள்வது அப்படின்றது நாளைய தினத்துல ரொம்பவே நல்லதுங்க. குழம்பிற்கு அரைக்கும் மசாலாவில் ஒரு ஸ்பூன் எள்ளை சேர்த்து அரைச்சு நம்ம நாளைய தினம் குழம்பு வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி உளுந்து நாள் செய்யப்பட்ட வடையோ இல்லை சுண்டலோ ஏதாவது ஒன்று செய்து நாளைய தினம் படைங்க. இந்த சுண்டல் செய்வோம் இல்லையா, அந்த சுண்டல் கொள்ளு சுண்டலா இருப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி எள்ளுருண்டை, வேர்க்கடலை உருண்டை இது போன்ற பொருட்களை பூஜை அறையில நெய்வேத்தியமாக நாளைய தினம் வைக்கலாங்க. அது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி நாவற்பழம் அப்படின்றது சனி பகவானுக்குரிய பழமாக சொல்லப்படுதுங்க. அதனால இந்த பழத்தையும் நீங்க பூஜை அறையில இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைப்பதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதே மாதிரி சனிக்கிழமை தயிர் சாதம் கண்டிப்பா நம்ம எல்லாரும் சாப்பிடணும். காரசாரமா சூடு சம்பந்தப்பட்ட உணவு வகைகளால நம்மளோட உடல் உஷ்ணம் ஏற்பட்டிருக்கும். அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு தயிர் சாதம் அப்படின்றது கட்டாயம் தேவைப்படுங்க. மதிய உணவிற்காக நீங்க எந்த சாப்பாடு செஞ்சாலும் அந்த சாப்பாடு பச்சரிசி சாதமாக இருப்பது அப்படின்றது சனிக்கிழமையில ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வாழை இலை போட்டு சாதத்தை போட்டு முதல்ல அந்த சாதத்துல ஒரு கைப்பிடி அளவு சாதத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சனி பகவானை நினைத்து சாப்பிடுவது அப்படின்றது சனி பகவானோட ஆசீர்வாதத்தை முழுமையா பெற்றுத்தருங்க. இது தவிர புளி சாதம், எள்ளு சாதம் இது போன்ற கலவை சாதங்கள் நம்ம வீட்டில் நாளைய தினம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்ல விசேஷமான பலனை கொடுக்குங்க. சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கிறதுக்கும் சனி பகவானோட ஆசீர்வாதம் முழுமையா பெறதற்கும் எதற்காக நம்ம பெருமாளை சேர்த்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத பார்க்க போறோம். சனி பகவான் புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் அவதரித்ததாக நம்மளுடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் சனி பகவானால ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைக்கணும் அப்படின்னு காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானை நம்ம வணங்குறோங்க. சனிக்கிழமை தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரிப்போட்டு தீபம் ஏற்றி சனி பகவானை மனதார நினைத்து எள்ளுருண்டைய நெய்வேத்தியமாக படைத்து சனி தோஷம் நீங்கணும் அப்படின்னு பதினோரு வாரங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி நெய்வேத்தியம் வைத்து வேண்டுதல் வைத்துட்டு வரும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற தோஷங்கள் இருப்பவங்களுக்கு கூட பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு தாக்கமோ இருந்தது அப்படின்னா கூட வெகு விரைவாக குறைய தொடங்குங்க. அதனால நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த இந்த மாதிரியான சமையலை நாளைய தினம் செய்வது அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நற்பலன்களை கொடுக்குங்க. ரொம்பவே நல்லது. உங்களுக்கு எந்த சனி தோஷமும் இல்லை அப்படின்னா கூட நாளைய தினம் புளிக்குழம்பு வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி சாதம் சாப்பிடுவது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க. அதே மாதிரி எள்ளுருண்டை கட்டாயம் நாளைய தினத்துல இருக்கணுங்க. அதை நெய்வேத்தியமாக படைத்து உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மாதிரி செய்து வரும்போது நம்மளுக்கு நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய தொடங்குங்க. கூடவே நம்ம சனிக்கிழமை அன்று பெருமாளையும் வழிபாடு செய்வதனால நம்மளுக்கு பெருமாளோட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. பெருமாள் எந்த இடத்துல இருக்காரோ, அதாவது நம்ம வீட்டுல பெருமாள் வந்துட்டாரு அப்படின்னாலே கூடவே மகாலட்சுமி தாயாரும் அந்த இடத்துல வாசம் செய்வாங்க. அப்ப நம்ம வீட்டுல மகாலட்சுமி வாசமும் கிடைக்கும். அதனால கட்டாயம் நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த இந்த சமையலை செய்திடுங்க. யாரெல்லாம் நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த இந்த சமையலை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.